பொறுப்புகளில் முன்மாதிரி. நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை, ஒருவர் கையிலும் ஒன்றும் வாங்கவும் இல்லை என்றார்கள். ஒன்று சாமுவேல் பனிரெண்டு நான்கு. பொறுப்பு நெருப்பு மாதிரி என ஆண்டோர்கள் சொல்வர். நெருப்பால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அதுபோல் நம்மிடம் கொடுக்கப்படும் பொறுப்பால் நம்மை நற்பெயர் பெற்றவராக மாற்றவும் முடியும். மாறாக தவறாக பொறுப்பை செயல்படுத்துவதன் மூலம் நமது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தவும் முடியும். பலர் பொறுப்பை வெறுப்போடு நிறைவேற்றுகின்றனர். வெகு சிலர் பொறுப்பை விருப்போடு செய்கின்றனர். அவர்கள் வாழும் போதும் வாழ்விற்கு பின்னரும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்கின்றனர். சில நாட்களுக்கு முன்பு செய்தித்தாளில் வெளிவந்த செய்தி ஒன்றை நாம் அறிந்திருக்கக்கூடும். பாடசாலை ஒன்றில் பணிபுரிந்த ஆங்கில ஆசிரியர் ஒருவர் பணியிட மாற்றம் பெற்று வேறு பள்ளிக்கு செல்லும் போது அப்பள்ளியின் மாணவ மாணவிகள் மட்டுமல்ல, அக்கிராம மக்கள் அனைவரும் கண்ணீர் மல்க வழி அனுப்பியது அந்த ஆசிரியர் தனது பொறுப்பை நேர்த்தியாக செய்தார் என்பதை எடுத்து காட்டுகின்றது. பொறுப்புகளில் முன்மாதிரியாக இருப்பது கிறிஸ்தவ வாழ்வில் இன்றியமையாதது ஆகும். அந்த பொறுப்புணர்வோடு செயல்பட்ட சாமுவேல் இறைவாக்கினர் மக்கள் தீமை செய்கின்ற போது அமைதியாக இருக்கவில்லை, அவர்களை கண்டித்தார். அவரது பொறுப்புணர்வை கண்ட மக்கள் நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை என்று மனந்திறந்து பேசினர். நாமும் இறைவன் நமக்கு கொடுக்கும் பொறுப்பை பொறுப்புணர்வோடு நிறைவேற்றுகின்ற போது மற்றவர்களுக்கு மாதிரியாக செயல்பட முடியும். நமது வாழ்விலும் அமைதி வெளிப்படும். அதோடு சாமுவேலின் பொறுப்புள்ள வாழ்வை பற்றி மக்கள் சான்று பகிர்ந்தது போல நாமும் சான்றாவோம். ஜெபம். பொறுப்புடன் முன்மாதிரியாய் வாழ்ந்த ஆண்டவரே, உம் மாதிரி வாழ்வால் எங்களில் முதன்மையானவைகளை அனுபவிக்க செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.